ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பெருமாளை நின்ற கோலத்தில் பார்த்துருப்பீங்க, சமண கோலத்தில் பார்த்துருப்பீங்க, அமர்ந்த கோலத்தில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு போக போகிற கோயிலில் பெருமாள் கொப்பு வடிவில் இருக்காருங்க. இங்கே இருக்கிற பெருமாள் இந்த ஊர் மக்களில் ஒரு பொண்ணோட கனவுல தோன்றி நான் இந்த மலை மேலே சிலையாக இருக்கேன், கோயில் கட்டுங்க அப்படின்னு சொன்னதாக நம்பப்படுதுங்க. நீங்கள் ரெண்டாயிரம் அடி உள்ள இந்த மலையில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது படிக்கட்டுகள் தாண்டி தான் இங்கே இருக்கிற பெருமாளை தரிசனம் பண்ண முடியும். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது படிக்கட்டுகள் ஏறி மலை மேலேருந்து ஒவ்வொரு காட்சியுமே பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த கோயில் எங்கே இருக்குது, இந்த கோயிலுக்கு எப்படி போகணும், எப்பப்போ இந்த கோயிலுக்கு அலௌடு, இந்த கோயிலுடைய வரலாற்று கதை என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டூரிஸ்ட் பிளேசஸை பற்றியும் டெம்பிள்ஸை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு அழகான மலைக்கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் பெத்தநாயக்கம்பாளையத்திலிருந்து நாலு கிலோமீட்டர் தள்ளி தாங்க இருக்குது. நீங்கள் உங்களோட ஓன் வெஹிக்கிளில் போகிற மாதிரி இருந்தால் கூகுள் மேப்பில் கொப்பு கொண்ட பெருமாள் மலைன்னு போட்டிங்கன்னா கரெக்டாக கூட்டிகிட்டு வந்துடும். இல்லை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சேலத்திலேருந்து ஆத்தூர் போகிற பஸ் ஏறி பெத்தநாயக்கம்பாளையம் இறங்கிக்கோங்க. பெத்தநாயக்கம்பாளையத்திலேருந்து கோயில் மலைக்கு சாட்டர்டே மட்டும்தான் அலௌடுங்கிறதுனால ஷேர் ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்கும். ஷேர் ஆட்டோ இல்லை அப்படின்னா வாடகை ஆட்டோ தான் இருக்கும். ஸோ நீங்கள் முடிஞ்சளவு இந்த மலைக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஓன் வெஹிக்கிளில் வாங்க. கரெக்டாக நீங்கள் லொக்கேஷனை ரீச் பண்ணதுக்கப்புறம் உங்கள் வண்டியை நிறுத்துறதுக்கு மலை அடிவாரத்திலேயே இடம் கொடுத்துருக்காங்க. வண்டியை இங்கேயே நிறுத்திக்கலாம். பெருமாளுக்கு இங்கே முடிக்காணிக்கை செலுத்துகிற இடமும் இருக்குது. இந்த மலையில் இருக்கிற கொப்பு கொண்ட பெருமாள் நிறைய பேருக்கு குலதெய்வமாகவும் இருக்கார். நிறைய பேர் அவங்களுடைய குழந்தைக்கு முதல் மொட்டை இந்த கோயிலில் தான் அடிக்கிறாங்க. வாங்க மலை ஏற ஆரம்பிக்கலாம். மலை அடிவாரத்தில் ஒரு விநாயகர் இருக்கார். விநாயகரை கும்பிட்டுட்டு நம்ம மலை ஏற ஆரம்பிக்கலாம் வாங்க. உங்களுக்கு ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி ஏதாவது வேணும்னா இங்கே மலை அடிவாரத்திலேயே கடைகள் இருக்குது. நீங்கள் இங்கேயே கூட வந்து வாங்கிக்கலாம். மொத்தம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது படிக்கட்டுகள்ங்க. இப்போ தான் படிக்கட்டுகள் போட்டு ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னாடி இந்த மலை மேலே ஃபுல்லாக கல் மண் பாதை தான், நம்ம அதில் தான் ஏறி போகணும். இப்போது கோயிலோட நிர்வாகம் பல ஸ்பான்சர்கள் மூலமாக நமக்கு படிக்கட்டுகள் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே ஏறலாம். இந்த கோயிலுக்கு சனிக்கிழமை மட்டும்தாங்க அலௌடு. மீதி எந்த நாள் வந்தீங்கன்னாலும் மலை மேலே கோயில் சாத்தி தான் இருக்கும். இங்கே இருக்கிற பெருமாளுக்கு புரட்டாசி மாதம் ரொம்ப விசேஷம். புரட்டாசி மாதம் அஞ்சு சனிக்கிழமையுமே இங்கே வரக்கூடிய பக்தர்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதுவும் புரட்டாசி மூணாவது சனி நடு சனி செம்ம கூட்டம் இருக்கும். மலை மேலே நிற்க கூட இடம் இருக்காது. புரட்டாசி நடு சனிக்கிழமை இரவு பன்னெண்டு மணிக்கே பெருமாளுக்கு இங்கே சிறப்பு பூஜை நடக்குங்க. நீங்கள் புரட்டாசி மாதம் வரணும்னு நினச்சிங்கன்னா பெத்தநாயக்கன்பாளையம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து இம்மலைக்கு அடிக்கடி ஆட்டோ, டூரிஸ்ட் வேன் ஃபெசிலிட்டி இருந்துக்கிட்டே இருக்கும்.
மற்ற மாதங்களில் நீங்கள் சனிக்கிழமை வரும்பொழுது காலையில் எட்டு மணிக்கு முன்னாடியே இங்கே வந்துருங்க. ஏன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த மலை ஏறுறது ரொம்பவும் கஷ்டம். இந்த படிக்கட்டுகள்லாம் ரொம்ப நம்ம காலை சுடும். இந்த மலை ஏறும்போது சைடில் படிக்கட்டோட நம்பர் போட்டிருப்பாங்கங்க. ஒவ்வொரு படிக்கட்டுலையுமே இந்த படிக்கட்டுக்கு யார் ஸ்பான்சர் பண்ணது அதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த கோயில் சார்பாக. ஒரு இரநூறு படிக்கட்டுகள் தாண்டி நம்ம போகும் பொழுது அடுத்த ஒரு ஏழ்நூறு படிக்கட்டுகள் கொஞ்சம் செங்குத்தாக இருக்கும். அந்த படிக்கட்டுகள் மட்டும்தான் ஏறுறது கஷ்டம். நீங்கள் பெரியவங்க குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா பார்த்து கொஞ்சம் பொறுமையாக ஏற சொல்லுங்கள். நீங்கள் மலை ஏறிக்கிட்டே இருக்கும்போது அப்பப்போ திரும்பி பார்த்தீங்கன்னா பார்க்குற வியூ ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த மலையில். நீங்கள் முக்காவாசி மலை ஏறி முடிக்கும் பொழுது ரைட் சைடு ஒரு முருகர் கோயில் வரும். அந்த முருகர் கோயில் வந்துட்டீங்கன்னாலே நீங்கள் எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மலை ஏறிட்டீங்கன்னு அர்த்தங்க. பாதி தூரத்துக்கு மேலே மலை ஏறும்போது இந்த மலை ரொம்பவும் செங்குத்தாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இப்போது மலையோட நடுவில் நமக்கு நிழல் கூடம் மாதிரி கட்டி கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிழல் கூடம் வேலை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. புரட்டாசி மாதத்துக்குள்ளே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். மலை மேலே கோயில்கிட்ட உங்களுக்கு குடிக்கிற தண்ணி ஃபெசிலிட்டி இருக்கும். ஸோ ஏறும்போது உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மலை ஏறும்பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனமாக ஏறுங்க. ஏன்னா
நீ எடுங்க எடுங்க, கவர் பண்ணுங்க. நீ தம்பி பயப்படாத தம்பி, கடிச்சிட போதும். சரி கவர் பண்ணுங்க.
அவன் எந்திக்காரன் அவன்.
இன்னியா? ஆ.
பாம்பு மேலேருந்து கீழே வரும்பொழுதே மூணு குட்டி பசங்க பாம்பு பாம்புன்னு கத்துனாங்க. அதனால் நாங்கள் இந்த சைடு வந்துட்டோம். நீங்கள் இந்த மலை வந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. கீழே எங்கேயோ உட்காரும் பொழுது ஒரு முறை கீழே பார்த்துட்டு அதுக்கப்புறம் உட்காருங்க. ஏன்னா கீழே ஒரு சில இடங்கள்ல பூரானும் இருக்குது. இப்போ நம்ம முக்கால்வாசி தூரத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு வந்துட்டோங்க. இந்த கோயிலில் முருகர் மட்டும் இருக்கார். ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல இருந்து நூறு மீட்டர் மேலே நம்ம மலை மேலே ஏறி போனால் தான் முருகரை பார்க்க முடியும். ஆனால் இப்போது முருகரை இங்கேயே வச்சுருக்காங்க. நம்ம முருகரை வழிபாடு செஞ்சுட்டு தொடர்ந்து மேலே ஏறலாம் வாங்க. முருகர் கோயிலை நீங்கள் தாண்டினீங்கனாலே படிக்கட்டுகள் ஏறுறது ரொம்ப ஈஸி. இதுக்கப்புறம் படிக்கட்டுகள் ரொம்ப வெர்டிக்கலாக இருக்காது, கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ எல்லாருமே ரொம்ப ஈஸியாக ஏறிடலாம். நாங்கள் போகும் பொழுது மலையில் கொஞ்சம் பூரானும் பூச்சியும் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் கீழே ஒரு இடத்துல உட்காரும் போது மட்டும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு எதுவும் பூச்சிகள் இல்லைன்னா உட்காருங்க. அதுதான் ரொம்ப சேஃப்டியும் கூட. இப்போ இந்த கோயிலோட வரலாற்று கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மலை மேலே ஆடு மேய்க்கிறதுக்கு இந்த ஊர் பெண் ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அப்போ அவங்க காதில் போட்டிருந்த கொப்பு ஒன்று காணாமல் போயிருச்சு. கொப்புன்னா காதில் தோடு மாதிரி போடுற ஒரு அணிகலன். அந்த கொப்பை ஃபுல்லாக தேடி இருக்காங்க, கிடைக்கல. ஸோ அவங்க திரும்ப வீட்டுக்கு போயிட்டாங்க. நைட் அவங்க கனவுல வந்து பெருமாள் இந்த மலை மேலே கொப்பு இருக்கிற இடத்த சொல்லி அதுக்கு கீழே நோண்டி பாருங்க, அந்த இடத்துல நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் அடுத்த நாள் ஊர் மக்கள் வந்து தோண்டி பார்த்து அங்கே பெருமாள் சிலை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
கொப்பு இருக்கிற இடத்துல பெருமாள் சிலை கண்டெடுத்ததுனால இவருடைய பேரே கொப்பு கொண்ட பெருமாள். இந்த மலை பேரு koppu konda perumal malai. இந்த பெருமாளுக்கு மாயவன் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. இந்த மலையை மாயவன் மலைன்னு நம்ம அழைக்கிறோம்.
கவர் பண்ணுங்க.
இந்த அன்னதான மண்டபமா Balaji?
ம் ஆமாம் சரி, இங்கே பாரு.
புரட்டாசி மாத சனிக்கிழமையை தவிர மீதி எல்லா சனிக்கிழமையுமே மலை மேலே வர பக்தர்களுக்கு அன்னதானம் போடுவாங்கங்க. தனியாக அன்னதான மண்டபமும் இங்கே கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போது அன்னதான மண்டபத்தில் அன்னதானம் போடுறதில்ல. கோயிலுக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் இடம் இருக்குது. நாங்கள் போகும்பொழுது அங்கே தான் அன்னதானம் போட்டாங்க. சாப்பாடு சாம்பார், ரசம், மோர், பொரியல்னு சாப்பாடு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அன்னதானம் சாப்பிடுங்க. நம்ம இப்போது மலை உச்சிக்கு வந்துட்டோங்க. கோயிலுக்கு முன்னாடியே பத்தடி உயரத்தில் கம்பீரமாக பிரம்மாண்டமாக ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. இங்கே ஆஞ்சநேயரை வழிபாடு செஞ்சுட்டு நம்ம உள்ளே போகலாம் வாங்க. புரட்டாசி மாதம் மூணாவது சனிக்கிழமை வந்தீங்கன்னா இந்த மலையில் சரியான கூட்டம் இருக்கும். இந்த இடத்துலலாம் நிற்க கூட இடம் இருக்காது. ஸோ நீங்கள் முத முறையாக அந்த மலைக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நார்மல் சாட்டர்டேயில் வாங்க. பொறுமையாக பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு மலை மேலேருந்து அழகான வியூஸையும் பார்த்துட்டு இங்கே அடிக்கிற காற்றையும் சுவாசிச்சுட்டு கிளம்பலாம். இந்த மலை மேலேருந்து நம்ம முத்துமலை முருகனையும் பார்க்கலாம். பட் ஆனால் இப்போது முத்துமலை முருகன் பக்கத்தில் லிஃப்ட்டு கட்டினதுனால அவரை பார்க்க முடியல. நீங்கள் பாருங்களேன், அந்த லிஃப்ட்டு மட்டும் தெரியும். சாரி, என்னோடய கேமரா மொபைல் கேமரா தான். ஸோ கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே இந்த மலைக்கு போயிருந்தீங்கன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஏதாச்சும் தகவல் விட்டுருந்தா அதையும் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு டெம்பிள்லையோ இல்லை டூரிஸ்ட் ஸ்பாட்லையோ உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.